அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். அங்கங்கேயா உட்காந்து கேட்கறது இங்கே வந்து கேட்டால் எங்களுக்கும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், பேசுறதுக்கும் எளிமையாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா உங்களுக்காக பேச தான் நாங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, நாம் தமிழர் பிள்ளைகள் குழந்தைகளை வச்சு, இளைஞர்களை வச்சு, படிக்கிறவங்களை வச்சு அரசியல் பண்றாங்க. ஏங்க குழந்தைங்க அரசியல் தாங்க நாளைக்கு தலைமுறையில இருக்கும். இல்லாட்டி இந்த காசு பணம் லஞ்சம் அந்த அரசியல் தான் நீங்க பாப்பீங்க. காலம் ஃபுல்லா காசு கொடுத்து வேலை செய்யணுமா, லஞ்சம் வாங்கணுமா, அந்த அரசியல் வேணுமா? கரைவேட்டி அரசியலை நம்ம பார்க்கலாம். சிறப்பான மக்களுக்கான ஊழலற்ற ஒரு அரசியல் வேணுமா? நமக்கான உரிமைகள், இன உரிமைகள் மீட்கப்பட்ட அரசியல் வேணுமா? இளைய சமுதாயத்தின் அரசியலை பின்தொடர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரசியல் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் பேசக்கூடிய அரசியலுக்கு கொண்டு வந்து விட்டதே இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களங்கள் தானே. இத்தனைக்கும் இளைஞர்கள் அரசியல் பேசுறது இப்ப நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணா வந்த பிறகான அரசியல்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இளைஞர்கள் படிப்படியாக அரசியல் பேசுறாங்க, ஒவ்வொரு அரசின் திட்டங்களையும் விமர்சிக்கிறாங்க, நல்ல திட்டங்களை வரவேற்கவும் நாங்க தயாரா இருக்கோம். எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது அதை எதிர்க்கவும் நாங்க தைரியமா இருப்போம். ஏன்னா அதுதான் அரசியல், மக்களுக்கான அரசியலா அதைத்தான் நாங்க பாக்குறோம். எங்க அண்ணா எங்களுக்கு சொல்லி தர்றது அந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா அரசியல் என்பது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணுமே தவிர அடுத்தவனுக்கு அணிபடிஞ்சு நம் நாட்டை வித்து அவன் கீழே நம்ம நாட்டை கொடுக்கறதுக்கு அரசியல் கிடையாது. இதுக்கு முன்னாடி பேசினவங்க அவ்வளவு தெளிவா சொன்னாங்க. இங்க மீனவ சமுதாயத்திற்காக உங்களுடைய உரிமையை மீட்கிறதுக்காக நாங்க உங்களுக்கான விழிப்புணர்வு தர வந்து நிக்கிறோம். நானும் மீனவ குடும்பத்து பெண் தான், அதுலதான் பிறந்து வளர்ந்தோம். அவங்க கஷ்டங்கள் தெரியும். ஒரு மீனவன் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்கு போயிட்டாங்கன்னா அவர் திரும்ப மறுபடியும் உயிரோட வருவாரா அப்படிங்கறது எனக்கு கேள்விக்குறிதான். உயிரையே துச்சமா நினைச்சுதான் ஒவ்வொரு மீனவனும் படகுல கடற்கரத்துக்கு போறாங்க. ஆனா அந்த உயிர் இழப்புன்னு ஒண்ணு வரும்போது ஒரு மீனவன் ஏதாவது ஒரு எல்லையோரத்திலேயோ பார்டர் தாண்டி போகும்போதோ இறந்து போறான்னா எத்தனை மீனவர்கள் அவருக்காக வந்து கேட்கிறோம், நாதி இருக்கா? இந்த மீனவ சமுதாயத்திற்கு ஒரு அவதூறு நடக்குது, ஒரு பிரச்சனை இருக்குன்னா இதை கேட்கறதுக்கு இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல நாதி இருக்கா? நமக்காக பேசுறதுக்கு, நம்ம உரிமையை மீட்டுறதுக்கு எந்த கட்சி இருக்குங்கிறீங்க? ஓட்டு போடுறோம், இவன் வரக்கூடாது அதுக்காக ஓட்டு. எவன் ஒருவன் தனக்கான உரிமையை மீட்டு தர்றான்னு யாருமே யோசிக்கிறது கிடையாது. எங்க நடந்தா என்ன, நம்ம உட்கார்ந்து சீரியல் பார்ப்போம். 7 மணி ஆயிருச்சா சீரியலை போடுங்க. அது நம்மளுடைய அக்காமார்கள் அம்மாமார்கள். ஆனா தன்னுடைய சொந்த வீட்டுல ஒரு உயிரிழப்புன்னா அப்படி உட்கார்ந்து அழுவோம். எல்லாரும் உயிர் தான். நாளைக்கு இன்னைக்கு ஒருத்தனுக்கு நடக்குதுன்னா, ஒரு உயிரிழப்பு மீனவ சமுதாயத்திற்கு நடக்குது, நம்ம உரிமைகள் இன்னைக்கு நசுக்கப்படுகுதுன்னா அதுக்கு முழு காரணம் நம்ம தாங்க. நம்ம முதல்ல வீதி இறங்கி கேட்கணும். தன் உயிரையும் துச்சப்படுத்தி கடல்ல போய் சாவோன்னே தெரியும். ஒரு பெரிய அலை வந்துருச்சா, ஒரு புயல் வந்துருச்சா, அன்னைக்கு அவன் திரும்ப வருவானாங்கிறது தெரியாது. புயல் அலர்ட் கொடுக்குறாங்க. இங்க இருந்து ஒரு மாசம் கொச்சி கேரளான்னு போயிருந்து வேலை பார்க்குற ஆட்களும் நம்ம அண்ணனுங்க இருக்க தான் செய்யறாங்க. குடும்பத்தை விட்டு ஒரு மாசம் வெளியே கடற்கரையில போய் வேலை பார்க்கறாங்க. மங்களூர்னு சொல்லிட்டு வட இடங்களையும் போய் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. எல்லாருக்குமே தொழில் மீன் தொழில் தான். திரும்ப வருவோமாங்கிறதே கேள்விக்குறி. அப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய உரிமைகள் மீட்கப்படுறப்போ எத்தனை பேர் நீங்க கேக்குறீங்க? எத்தனை பேர் அதை நினைச்சு நமக்கான உரிமை போகுதே, இதை எப்படி சரி பண்றது, நமக்கான ஒருத்தங்களை எப்படி தலைவரா தேர்ந்தெடுக்கிறதுன்னு எவ்வளவு பேர் யோசிக்கிறோம்? கிடையாது. 2 நாள் நியூஸ், 2 நாள் நியூஸ் முடிஞ்சு அடுத்த நாள் ஒரு நடிகையோட செய்தி வந்தா அங்க அதுதான் அந்த கதை அப்படியே மாறிடும். ஒரு உயிரிழப்பின் நிகழ்வு எல்லாமே ஒரு 2 நாள் தொலைக்காட்சியில பேசுற அந்த ஒரு நிகழ்வு தான் நம்ம சமுதாயத்துல நம்ம வாழ்க்கை முறையிலையும் இருக்கு. இவ்வளவு நாள் தாண்டி நம்ம மீனவ சமுதாயத்திற்கே ஒரு இழப்பு வருது இல்ல? 12 மைல் தாண்டியாச்சுன்னா நீ வந்து வரி கட்டி தான் ஆகணும். நீ என்ன வேணா செய், நீ வரி கட்டு, அதை தாண்டி போற ஒவ்வொரு மைலுக்கும் நீ வரி கட்டி தான் ஆகணும். உங்க உரிமை தானே போகுது. வருஷத்துல 2 மாசம் வேலை இல்லாம என் மீனவ சொந்தங்கள் தத்தளிக்குது. அரசாங்கம் நிர்ணயம் நிவாரணம் தருதா உங்க குடும்பத்தை நடத்துறதுக்கு? உங்களுடைய பிள்ளைகளுக்கு எத்தனை பேருக்கு அந்த உரிமைகள் கிடைக்குது? என்னைக்காவது நீங்க யோசிச்சிருப்பீங்களா? எதையும் யோசிக்கிறது கிடையாது. நம்ம உரிமைகள் போகுதுங்கிறதே நம்ம ஆட்கள் ஏத்துக்கிறதே கிடையாது. எங்களுக்கு என்ன, நாங்க ஓட்டம் போறோம், ஒரு வாட்டி போட்ல போயிட்டு வந்தா 30,000 ரூபா 40,000 ரூபா கிடைக்குது, நாங்க அதை வச்சு பாத்துக்கிறோம். எல்லார் நிலைமையும் அப்படி கிடையாது. இதே தேங்காய்பட்டினத்துல ஒரு கடற்கரை அமைப்பு இருக்கு, அதுல படகுகள் கட்டுறோம். அந்த படகுகள் கவிழாம இருக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரே போட தெரியல நம்ம அரசாங்கங்களுக்கு. படகுல இருந்தே ஆட்கள் விழுந்து இறக்குறாங்க. அந்த இழப்பை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணோம்? அதுவும் நாங்க பண்ண மாட்டோம். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டம் போடுவோம். யோசிக்கிறதே கிடையாது. நம்ம இங்க இருக்கோம், கடப்புறத்துல இருக்கோம், எங்களுக்கு என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சீங்கன்னு எங்களை பார்த்தே கேட்பாங்க. நாங்க செய்யறதுக்கு நீங்க ஏதாவது வாய்ப்பு தந்தாதானேயா நாங்க செய்ய முடியும். நாங்களும் நாங்க இருக்கோம், நாங்க செய்யறோம், நாங்க இந்த திட்டங்கள் வச்சிருக்கோம், இதை இதை மாத்தி தரோம்னு நாங்களும் வருஷா வருஷம் நாங்களும் வந்து பேசதான் செய்யறோம். அக்கா நாங்க இதை செஞ்சு தரோம், அக்கா அக்கா நாங்க இதை பண்ணி தரோமா கேட்கதான் செய்யறோம். யாரு நம்புறீங்க? நீங்க நம்பி ஓட்டு போட்டவங்க எல்லாம் இந்த 50 கால ஆட்சியில செஞ்சு முடிச்சிட்டாங்களா? திரும்பியும் அங்கதானே போய் கொத்துறீங்க.
அதாவது யோசிக்கிறீங்களா? அதுவும் கிடையாது. நாம் தமிழர் சீமான் வந்துட்டாரு, ஓட்டுக்கு காசு ஏறிடுச்சு. முன்னாடி எல்லாம் 500 ரூபா தான்டா, கூடி போனா 500. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா 3000. ஒரு கட்சிக்காரன் என்ன 3000, நீ என்னடா 3000 கொடுக்கறது, நான் வந்து 5000 ரூபா தர்றேன். எனக்கு அப்படித்தானே போயிட்டு இருக்கு. அந்த மனுஷன் வந்து என்ன செஞ்சாரோ இல்லையோ, ஒரு ஓட்டுக்கு 6000 ரூபா 7000 ரூபா ஒரு வீட்டுக்கு கிடைச்சிருச்சு. இவ்வளவு செலவு பண்றானே ஒருத்தன் ஒரு ஓட்டுக்கு, எங்க உள்ள பணம்? யோசிச்சு ஓட்டு போடுறீங்களா? அதுவும் கிடையாது. கையை நீட்டி காசு வாங்கிட்டோம் அவனுக்கு ஓட்டு போட்டுருவோம். அப்படிதானே இத்தனை வருஷம் நீங்க வந்து நீங்க ஒருத்தங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நீங்க உங்க பிள்ளைங்க தலைமுறையை தான் நடு தெருவுல வந்து நிப்பாட்ட போறீங்க. இவ்வளவு நாள் பண்ணது போதும். ஏன்னா இவ்வளவு காசு தர்றவங்க போட்ட காசை எடுக்கணும் தான் நிப்பாங்களே தவிர உங்களுக்கு வந்து ஊழியம் செய்யணும்லாம் வரமாட்டாங்க. உங்களுக்கு சேவை செய்யற மனசும் அவங்களுக்கு கிடையாது. சேவை செய்யணும்னு நினைக்கிறவன் காசை அந்த இடத்துல கொண்டு வர மாட்டான். இப்ப எவன் உங்களுக்கான தலைவன் எவன் மக்களுக்கானவங்கிறத நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். அந்த பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்தா நீங்க ஒண்ணு காசுக்கு விலை போகணும், இல்ல சொந்தக்காரன் நிக்கிறானா அவனுக்கு ஓட்டு போடணும். அவன் தகுதியான தலைவனான்னு பாக்குறது கிடையாது. ஊர்ல செல்வாக்கு இருக்கா, இவருக்கு ஓட்டு போட்டுருவோம். இதுதான் இன்னைக்கு நடக்குது தவிர இவனை தேர்ந்தெடுத்தா நமக்கான சேவைகள் நடக்குமா, காசு பார்க்காம மக்களுக்கான உரிமையை மீட்க இவன் போராடுவானான்னு யோசிக்கிறதே கிடையாது. தயவு பண்ணி முதல்ல அதை யோசிங்க. ஒவ்வொருத்தங்களும் நீங்க அதை யோசிச்சீங்கனாலே உங்களுக்கான நல்லாட்சி இருக்கும், உங்க உரிமையை மீட்கிறதும் ஈஸியா இருக்கும். நீங்க காசு கொடுத்து வர்ற ஓட்டுக்கெல்லாம் போட்டுட்டீங்கன்னா கடைசியில காசு தந்து தானே ஓட்டு போட்டா இப்ப என்ன வந்து கேக்குறேங்கிற நினப்பு தான் அவங்களுக்கு இருக்கும். இவ்வளவு நாள் மீன் தொழில், இப்ப நீங்க கொஞ்சம் உங்களை பிள்ளைங்களை எல்லாம் படிக்க வைக்கிறீங்க. இனி அந்த பிள்ளைக்கு படிப்பு தளங்களிலான வேலை எடுத்து கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் தமிழக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கா? அரசாங்க வேலை கிடைக்கிறது ஈஸியா எடுத்துருவீங்களா? அதுக்கும் பணம் கொடுக்கணும், ரெக்கமெண்டேஷன் வேணும். உயர் அதிகாரிகளை தெரியுமா, வேலை கிடைக்கும். காசு இருக்கா, வேலை நடக்கும். இப்படி இதற்காக தான் நம்ம பிள்ளைங்களை இவ்வளவு தூரம் கடல்ல போய் வேலை செஞ்சு உயிரையும் துச்சமாக மதிச்சு படிக்க வச்சு கடைசியில வேலைக்கு எதையுமே யோசிக்கிறது கிடையாது. போறோமா, கை சின்னமா அழுத்து, உதயசூரியனா அழுத்து, தாமரையா அழுத்து, பரம்பரை சின்னங்கள் அப்படியே போடுறது. இவங்களுக்கு போட்டா நமக்கு என்ன நல்லது நடக்கும், நம்ம பிள்ளைக்கு எந்த உரிமை கிடைக்கும்னு தெரியாது, யோசிக்கிறது கிடையாது. நம்ம வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியிடங்கள்னு நம்ம வேலை பார்க்கணும். வடநாட்டுல உள்ளவன் எல்லாம் இங்க வந்து இங்க அரசு வேலையில இருப்பான். அது எப்படி? தமிழ் படிக்க தெரியாது, தமிழ் எழுத தெரியாது. அவன் தமிழ்நாட்டு அரசு தேர்வு தமிழ்ல எழுதி தமிழக அரசாங்கத்துல வேலை பார்ப்பான். ஏன் அண்ணனும் தம்பியும் தங்கச்சிங்களும் தமிழ்நாட்டில் தமிழை முதல் பாடமாக எடுத்து படிச்சு அதுலயே முடிச்சு டிகிரி வாங்கினாலும் தமிழ்நாட்டு தேர்வுல பாஸ் ஆக முடியலையாமா? அது எப்படி? அது என்ன லாஜிக்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல.
என்ன சொல்றது, தமிழ்நாட்டில் இருப்பவன் தமிழ் தேர்வில் தோல்வியுற்று வெளிநாட்டிலையும் வெளி மாநிலத்திலையும் வேலை. வட இந்தியர்கள் தமிழகத்தில் தமிழ் தேர்வு எழுதி இப்ப அவங்க மார்க் வந்துடுச்சு, அவங்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை. இன்னைக்கு இருக்கிற நிலைமை எத்தனை பேர் பேசுறோம், எத்தனை பேர் யோசிக்கிறோம்? இந்த வேலையிலயும் அடுத்த வேலை, நீங்க இந்த இதுலயும் அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு போக போக நாளைக்கு உங்களுடைய குழந்தைகளின் தலைமுறை வர்றப்போ அத்தனை பேரும் நடுத்தருவுல நிக்காம இருக்கணும்னு தான் இன்றைய இளைஞர் தலைமுறை அரசியல் பேசும் தளமாக இன்னைக்கு மாறி இருக்கு. அதுக்கு கொண்டு வந்து விட்டதே பெரியவளா இருக்கு நீங்க தான். எங்க காமராஜர் தாத்தனுக்கு பிறகு வந்த எவரும் சரியான அரசியலை செஞ்சுட்டாங்கன்னு நீங்க சொல்லி காமிங்க, அதற்கான ஆதாரங்கள் கொடுங்க, நாங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பதில் தரோம். அதற்கான தெளிவான பதில் இல்லாத வரைக்கும் உப்புக்கு சப்புன்ட்டு வர்றவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கன்னா உங்கள் உரிமைகள் மீட்கவும் முடியாது. உங்க எதிர்கால தலைமுறை, உங்க குழந்தைங்களோட தலைமுறை கஷ்டப்படுறத தடுத்து நிறுத்தவும் முடியாது. அது உங்க கையில தாங்க இருக்கு. இனிமேலும் நீங்க யோசிக்காம இப்படியே தான் இருப்போம்னு நினைச்சீங்கன்னா யாராலையும் அதை காப்பாற்றவும் முடியாது. இப்ப நாங்க சொல்றோம் தமிழன் தமிழனை ஆளணும் அப்படிங்கிறோம். எதுக்கு? தமிழனுக்கு தமிழகத்தின் உரிமை இருக்கு. நம்ம நிலம் இது, என் இனம் இது, அந்த உணர்வு தமிழனுக்கு மட்டும்தாங்க இருக்கும். வர்றவன் போறவனுக்கெல்லாம் இருக்காது. என் பிள்ளை நல்லா இருக்கணுங்கிற நினைப்பு எனக்கு இருக்கும், என் தலைமுறை நல்லா இருக்கணுங்கிறது எனக்கு இருக்கும். இனி ஒரு வெளிநாடோ இனி ஒரு வெளி மாநிலத்திலேயோ வர்றவனுக்கு எப்படி இருக்கும்? அவனுக்கு அது அடுத்த நிலம் தான். அவன் வாழணும், அவனுடைய தலைமுறையை கொண்டு போகணும்னு தான் நினைப்பானே தவிர அவன் இங்க வந்திருந்துட்டு தமிழனை நல்லாக போறேன், தமிழகத்தை வாழ்விக்க போறேன், தமிழக உரிமையை மீட்க போறேன், அந்த நினைப்பு துளியளவும் அவனுக்கு வராது. அது நம்ம யோசிக்கிறது இல்ல. தயவு செஞ்சு இனிமேயாவது யோசிங்க. மக்களுக்கானவர்கள் யார்? இல்ல உங்க இனத்துக்கானவன் தாங்க உங்களை மீட்க முடியும். வந்தவன் போனவன் எல்லாம் மீட்க முடியாது. அவனுக்கு வந்த இடமும் தெரியாது, அவன் போற இடமும் தெரியாது. சொந்த இடத்துல உள்ளவனால மட்டும்தான் அவனுடைய உரிமையை, அவனுடைய நிலப்பரப்பை மீட்க முடியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, 5 நிலப்பரப்பு தான் இங்க இருந்துச்சு. மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. நெய்தல் தாங்க நம்ம நிலப்பரப்பு. கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் குடி. நெய்தல் குடிகளா பண்டைய காலத்துல இருந்தே நம்ம இந்த மண்ணுல வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கான உரிமையை நம்மளால மீட்க முடியும். அது நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா பண்ண முடியும். அதற்கான விழிப்புணர்வு கண்டிப்பா நமக்கு வேணும். இன்னும் இல்லைன்னா நாளைக்கும் நம்மளுடைய சமுதாயம், எதிர்கால சந்ததி அடையாளம் இல்லாமல் வடநாட்டவர்களின் கீழ் அடிமைகளாக வாழும் காலம் வரும். இனமா நின்னு ஒன்னா சேர்ந்து நம் இனத்தை மீட்க போறீங்களா, இல்ல அடுத்தவன் சொல்றதுக்கு கீழே இருந்து நம்ம இனத்தை நம்மளே அழிக்க போறோமாங்கிறத தயவு செஞ்சு தெளிவா யோசிச்சு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.